Hi hello everyone, welcome my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம Supra frame அப்படின்னு சொல்லக்கூடிய ஹாஃப் ஃப்ரேம் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து கீழே வந்து சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா ரிம் மாதிரி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இது வந்து கார்டியன் சொல்லுவோம். ஸோ இதில் தான் வந்து இந்த ஒயர் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இன்கேஸ் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு வந்து ஸ்பெக்ஸ் இந்த மாதிரி ரிமூவ் ஆகி வந்துடுச்சு அப்படின்னாலோ, அல்லது நீங்கள் வந்து ஒரு ஆப்டோமேட்டிக் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறீங்க, அல்லது சேல்ஸ் மன் இப்போ தான் ஸ்டார்டிங்கில் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இது எப்படி வந்து மெயினாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கஸ்டமர் எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லென்ஸில் வந்து உங்களுக்கு எட்ஜஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா லென்ஸ் வந்து சிப்பாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதாவது அங்கங்கே வந்து லென்ஸ் உடஞ்சிருக்கா அப்படின்றதையும் கண்டிப்பாக கவனிக்கணும். அண்ட் வந்து ஃப்ரேம் வந்து ஏதாவது அலைன்மெண்ட் வந்து சேஞ்சஸ் இருக்கா, அதாவது பெண்ட் ஆயிருக்கா, இந்த இடத்துல மேலே கீழே பெண்ட் ஆயிருக்கா அப்படின்றத பாருங்கள். அண்ட் ஒயர் வந்து கட் ஆயிருக்கான்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணணும். அண்ட் வந்து ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் லென்ஸ் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்க லென்ஸில் எதுவும் ஸ்க்ராச்சஸ் இருக்கா இல்லைன்றதை கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொடுத்துட்டு இன்கேஸ் அங்கே கஸ்டமர் வந்துட்டு மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம், அல்லது நீங்கள் யார் ஃபிட்டிங் பண்ணுறீங்களோ அவங்க வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணலாம், லென்ஸில் எதுவும் ஸ்க்ராச்சஸ் விழுகலாம். ஸோ அது வந்து நம்ம ஒரு சேஃப்டிக்காக கண்டிப்பாக வந்து பிஃபோர் வந்து ஸ்க்ராச்சஸ் எது இருக்கா இல்லைன்றதை செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து இதை எப்படி நம்ம ஃபிட் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரே ஒரு ரப்பர் பேண்டு மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இதை என்ன பண்ணணும்னா கரெக்டாக இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிக்கோங்க. அந்த மேலே தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும். பண்ணிவிட்டு இந்த சைடும் இந்த சைடும் கரெக்டாக வந்து உங்களுக்கு சென்டரில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த ரப்பர் பேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இதுக்குள்ளே அழகாக அப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்துட்டு கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்கள், இந்த ஒரு சைடு இருந்து வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரணும். ஃபுல்லாக பண்ண முடியாது. ஒரு சைடு இருந்து இப்படி அழகாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃபைனலில் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக அந்த சென்டரில் வச்சு விட்டுட்டு ஒயர் எடுத்துட்டிங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக வந்து ஃபிட் ஆகிடும், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு லென்ஸ் எதுவும் சிப்பாக ஆகலை அப்படின்னா அழகாக ஈஸியாக நம்ம ஃபிட் பண்ணிடலாம். இன்கேஸ் லென்ஸ் வந்து உங்களுக்கு சிப்பாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணும்போது திருப்பி திருப்பி அகைன் வந்து லூஸ் ஆகிக்கிட்டே வரும். ஸோ லென்ஸ் வந்து ரொம்ப சிப்பாக இருக்குன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வேறு சேஞ்ச் பண்ண சொல்லுங்கள், ஓகேங்களா? இல்லை மைல்டாக தான் இருக்குன்னா அவங்களுடைய ஒப்பீனியன் தான், பட் இந்த மாதிரி தான் ஃபிட் பண்ணணும், சரிங்களா? ரப்பர் பேண்ட் வச்சு அழகாக ஃபிட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நார்மலாக வந்துட்டு உங்களுக்கு பிளாஸ்டிக் கவர் இருந்தாலோ இல்லை ஏதாவது லைட்டாக வந்து சின்ன கிளாத் இருந்தால் கூட நம்ம வந்து அழகாக வந்து ஃபிட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக வந்து நீங்கள் ஃபிட் பண்ணிக்கோங்க. இல்லை இன்கேஸ் உங்களுக்கு ஃப்ரேம் வந்து பெண்டாக இருக்குது, இல்லை ஒயர் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகி கட்டாகி வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து அந்த ஒயர் வந்து எப்படி ஃபிட் பண்ணுறது நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாங்க. ஸோ உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா ஐ சம்மந்தமான டிப்ஸ் எல்லாமே வரும், சரிங்களா? ஸோ ஒன்ஸ் பண்ணிவிட்டு நல்லா லென்ஸை க்ளீன் பண்ணிவிட்டு சைடு ஃப்ரேம் வந்து டைட் பண்ணிட்டு நோஸ் படி இன்கேஸ் சேஞ்ச் பண்ணுறதுனா சேஞ்ச் பண்ணிக்கலாம், சரிங்களா? So thank you friends, thank you for வாட்சிங்.